புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவின் பிரபல காமெடி நடிகராக, குணச்சித்திர நடிகராக தற்போது வலம் வந்து கொண்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் திடீரென காலமானது ஒட்டுமொத்த தமிழ் திரை உலகினரையும் ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு திடீரென என்ன நடந்தது, எப்படி காலமானார் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரோபோ சங்கர் அவர்களுடைய கடைசி நொடிகளில் என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உடல்நலக் குறைவால் ரோபோ சங்கர் அவர்கள் செப்டம்பர் பதினாறாம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதாவது திடீரென மயங்கி விழுந்தார். அவரை மருத்துவமனையில் சேர்ந்தபோது அவருக்கு இரத்த அழுத்தம் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அதன் பிறகு மூச்சு விடுவதில் சிரமமும் ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில் அவர் ஐசியூ வார்டுக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பயனளிக்காததால் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணி அளவில் காலமானார் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். இந்த தகவலை காவல்துறையினர் வெளியிட்டிருக்காங்க. அவருடைய மறைவு ஒட்டுமொத்த திரை உலகினரையும் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையை சேர்ந்தவர்கள், ரசிகர்கள் அப்படின்னுட்டு பலரையும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்களுக்கு நாற்பத்தாறு வயது தான் ஆகின்றது. ரோபோ சங்கர் அவர்களுக்கு கல்லீரல் பிரச்சனை, உடல் பருமன் பிரச்சனை, மஞ்சள் காமாலை அப்படின்னுட்டு பல விதமாக பல நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதன் காரணமாக அடிக்கடி சிகிச்சையும் மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில கடந்த வருடம்தான் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். உடல் மெலிந்து ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு மாறியிருந்தார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து படங்களில் நடிக்க துவங்கிய போதுதான் இப்படி ஒரு மோசமான நிலை ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்களை ஒட்டுமொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா பொத்தி பொத்தி பார்த்து கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் யாருமே எதிர்பாராத வகையில் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தாறு வயது தான் ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஆகின்றது. இந்த சின்ன வயசிலேயே மஞ்சள் காமாலை, உடல் பருமன், கல்லீரல் பிரச்சனை அப்படின்ட்டு பல நோய்கள் மற்றும் குடிப்பழக்கம் இருந்ததால் அவருக்கு உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். எது எப்படியோ மிகச்சிறந்த ஒரு கலைஞன், மிகச்சிறந்த ஒரு மனிதர் நம்மை விட்டு தற்போது சென்று விட்டார். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நாம் பிரார்த்திப்போம்.